மீனராசி கேது மகாதசை. கேது தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஜென்ம சனி வேற, இந்த வருடத்துல ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. சனி பகவான் ஜென்ம ராசியில 4ஆம் இடத்துல குரு, 12ல ராகு. இதெல்லாம் வந்து ஜென்ம சனி கணக்கு தான். சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது கிரக பயிற்சிகள் எந்த பயிற்சிகளாக இருந்தாலும் சரி, அது அந்த அளவுக்கு பலன்களை கொடுக்காது. ஏழரை சனினா அது சனி பகவான் தான் கொடுக்கும். அது தசையை பொறுத்து. யோக தசையாக இருந்தால் யோகம் செய்யக்கூடிய பலன்களை கொடுக்கும் இந்த சனி பகவான். அவயோக தசையாக இருந்தால் அவயோக பலன்கள், அதாவது கெடு பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் அவயோக பலனா, அதாவது அவயோக தசையா யோக தசையா இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது. கேதுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. அதாவது கேது பகவானுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. ஞானக்காரகன் சொல்லக்கூடியவர். ஒரு விஷயத்த எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த சுருங்க செஞ்சிரும், கட் பண்ணி விட்டுரும். எந்த கிரகத்தோட இருக்கோ அந்த ஆதிபத்தியத்தை கட் பண்ணி விட்டுரும். டோட்டலா உங்களுக்கு அது இந்த வாழ்நாளில் கிடைக்க விடாம பண்ணிடும் கேது. ரொம்ப நெருக்கமாக இருந்தா, கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப நெருக்கமாக பக்கத்தில் இருந்தா, ஒரு சில பாகைக்குள்ள இருந்துச்சுனாக்கா அதனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும். ராகு அது மாதிரி கிடையாது. ராகு விரிவாக்கத்தை கொடுக்கும், கேது வந்து அதை சுருக்கமாக பண்ணி விட்டுரும். அதாவது டோட்டலாக அதை கெடுத்து விட்டுரும். அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அது யோக தசையை பொறுத்து. இது எந்த வயசுல வரும்? இந்த மீனராசி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயசுல வரும்? பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு தசையில ஆரம்பிச்சு அந்த 4ஆம் பாதம் 3 வருடங்கள் தான் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். அதில் ஆரம்பிச்சு 19 வருடங்கள் சனி தசை முடிஞ்சு, அதன் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை முடிஞ்சு, பிறகு 7 வருடங்கள் கேது தசை ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட 39லேருந்து 46 வரைக்கும் என்னோட கணக்குப்படி இந்த கேது தசை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம் 19 வருடங்கள் தசா புத்தி அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி இருப்பை பொறுத்து அதன் கூட 17 வருடங்கள் புதன் தசையை நீங்க சேர்த்துக்கலாம். அதன் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. உத்திரட்டாதி 4ஆம் பாதம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 3 வருடங்கள் 4 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருந்தா கூட அதன் பிறகு, அதாவது இருப்பு 4ஆம் பாதம் அப்படின்னாக்கா உத்திரட்டாதி 3 வருடங்கள் இருக்கும். அதன் பிறகு 17 வருடங்கள்னாக்கா 20 வயசுல இருந்து 27 வயசு வரைக்கும் வரும். அதே உத்திரட்டாதி முதல் பாதத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 16 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் எடுத்துட்டா 17 வருடங்கள் பிளஸ் புதன் தசை, அதன் பிறகு 7 வருடங்கள் கேது தசை அப்படி எடுத்துக்கணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்து அதன் கூட 7 வருடங்கள் நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ஒரு 15 வயசுக்குள்ளே வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து 15 வயசுக்கு மேலேயே வரலாம், உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து. இப்போ 15 வயசுக்குள்ள கேது தசை வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது நம்ம விரிவாக்கமாக சொல்லவே தேவையில்ல. ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். 15 வயசுக்குள்ள கேது தசையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த 3 நட்சத்திரக்காரர்களில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த 15 வயசுக்குள்ள இந்த கேது தசை அப்படிங்கிறது வரும். கேது தசை 7 வருட தசை தான் வந்துச்சுனாக்கா இது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன தசை தான், ஒரு 7 வருடங்கள் அப்படிங்கிறது. உங்க சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். 16 வயசுக்கு மேல படிப்பு ரீதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு 16 வயசுல இருந்து 21, 22 வரைக்கும் அப்படின்னாக்கா கேது தசை அந்த அளவுக்கு பெருசா உங்களுக்கு கெடுபலன்கள் பண்ணாது. ஏன்னா கெடுபலன்கள் எப்படி பண்ணும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல இருப்பை பொறுத்து. அவயோகம் செய்யக்கூடிய வீடு அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு புதனுடைய வீடு, சுக்கிரனோட வீடு, அதே மாதிரி சனியோட வீட்டில் இருந்தாலும் இந்த தசைகள் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது. அது மாதிரி இடத்துல இருந்தாலும் அந்த வீடு கொடுத்த அந்த கிரகம் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா நல்லது. இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட இந்த ஏழரை சனியில அந்த அளவுக்கு பிரச்சனைகளை பண்ணாது. படிப்பு சார்ந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது தசையில அந்த அளவுக்கு கெடுக்காது. ரொம்ப ரேர் கெடுக்கிறதுங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப நம்ம தேடி பிடிச்சாதான் கிடைக்கும். அது மாதிரி தான் இருக்கும் ஜாதக அமைப்புங்கிறது. படிக்கிற காலகட்டத்தில் படிப்பு நல்லாவே கொடுத்துரும். இந்த 22 வயசுக்கு மேல வரீங்க பார்த்தீங்களா, இதுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்ப கேது தசை ஒரு சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல நிறைய பேர் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடுவீங்க, அது கிடைக்காம நிறைய தடை தாமதங்களா இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஜென்மசனின்னு ஒரு சொல்லலாம். ஜென்மசனி அப்படிங்கிறத விட உங்க சுய ஜாதகத்துல உங்க ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், அதாவது புதன், இந்த ராசிக்கு புதன் 4ஆம் அதிபதி, அவர் ஆட்சி உச்சத்துல இருந்தால் உங்களுக்கு வேலையில பிரச்சனை வராது. அதே மாதிரி வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், எந்த லக்னமானா இருக்கலாம், நீங்க 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரு நல்லா இருந்தாருன்னு வச்சுங்களேன், வேலையில பிரச்சனையே வராது. வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, ஜென்மசனி இருந்தாலும் உடனே உடனே வேலை கிடைச்சிடும். ஜென்மசனியில் கூட வேலை கிடைச்சிரும். இது ஏழரை சனி நடக்குது, அவயோகம் செய்யக்கூடிய இடமா இருந்தா கூட அந்த கேது பகவான் இருக்கிற இடம் உங்க சுய ஜாதகத்துல இருந்தா கூட வேலை கிடைச்சிரும். வேலையில உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஆனால் அங்க போயிட்டு அந்த வேலை செய்றீங்க பார்த்தீங்களா, அந்த வேலையில நிறைய அழுத்தங்களை கொடுக்கும். நிறைய அழுத்தங்களை கொடுத்து வேலையை அதிகமாக கொடுத்து கூட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஏதோ ஏதோ நம்மளுக்கு கெடுதல் பண்ற மாதிரியே ஒரு பிரமிப்பு காட்டும். அதாவது மாயை காட்டிக்கினே இருக்கும். அது நல்லவங்க மாதிரியே தெரிய மாட்டாங்க, யாரை பார்த்தாலும் நமக்கு துரோகம் பண்ற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்களும் அதே மாதிரி தான் எல்லாருமே, ஆனால் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, அது மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும் அந்த கேது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும், அதாவது எம்ப்ளாய்க்கு கேது வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்ப சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இப்ப கோச்சார ரீதியா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கு, மறைவு ஸ்தானத்துல தான் இருக்கு. ஆனால் கேது எங்க இருக்கக்கூடாது, உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமா நடக்குது, நிறைய கஷ்டப்படுறாங்க, என்னால முடியல அப்படின்னாக்கா உங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியுமா? உங்க சுய ஜாதகத்துல ஒண்ணு புதனோட வீட்டுல இருக்கும், அப்படி இல்லைனாக்கா சுக்கிரனோட வீட்டுல இருக்கும். இந்த தசையில இந்த கேது இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா சொல்ல முடியாத கஷ்டத்தை இந்த ஏழரை சனியில கொடுக்கும். அதுலேயும் கேது தசை இந்த ஏழரை சனி வரைக்கும் நீங்க பொறுத்து தான் ஆகணும். இன்னும் 5 வருஷம் இருக்குது. அதுலேயும் ஜென்ம சனியில படாத பாடு இருக்கும். வேலை அமையாது, வேலையில பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னாவே இந்த கேது பகவான் ஒன்று சுக்கிரனோட வீட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னாக்கா புதனோட வீட்டில் இருக்கும். இந்த ரெண்டு, அதாவது 4 இடங்கள் இருக்கு. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், இந்த 4 இடங்கள் இருக்கும். இன்னொன்று சனியோட வீட்டில் இருந்தால் கூட நல்லது செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அது கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுக்கும், அது மாதிரியும் கொடுக்கும். வேலை ரீதியாக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை தான். தொழிலில் இது மாதிரி இந்த 4 இடம் சொன்ன இல்லையா, 4 ப்ளஸ் சனியோட வீடு 2 6 சொன்ன இல்லையா, இந்த இடங்கள்ல இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும் இந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது. வீடு கொடுத்த கிரகம் எப்படி வேணா இருக்கட்டும், சுப தொடர்புல இருக்கட்டும், சுப கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கட்டும், இல்லை நல்ல கிரகம் செய்யக்கூடிய, அதாவது உங்கள் லக்னத்துக்கு நல்ல இடத்துல கூட இருக்கட்டும், மறைமுக சுப தொடர்புல கூட இருக்கட்டும், இருந்தாலும் அவயோகம் செய்யக்கூடிய வீடு எதுனாக்கா இந்த ராசிக்கு சுக்கிரனோட வீடு, புதனுடைய வீடு. உங்க லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா ரெண்டுமே நடக்கும். வேலை கிடைக்கும், வேலையில பிரச்சனை வரும், ப்ரெஷர் வரும், வேலை மாறிக்கினே இருப்பீங்க, இது மாதிரி வரும். அதுக்கு சுப தொடர்புல இருந்துட்டானாக்கா கேது தசையில வேலை பிரச்சனை வராது. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நிறைய பேர் வந்து வேலையில கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் கேது தசையில இதுதான். இது மாதிரி இருந்தா மட்டும்தான் அது ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்க விடாது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா பண்ணணும் கேது தசையில. இந்த கேது தசையில தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் புதனோட வீட்டுல இருந்தா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு தப்பிக்கலாம். ஆனா சுக்கிரனோட வீட்டுல இருந்து தசை பண்ணுச்சுன்னா உங்க சுய ஜாதகத்துல அங்கிருந்து தசை பண்ணாலோ இல்ல செவ்வாயோட வீட்டுல இருந்து தசை பண்ணாலோ உங்களுக்கு கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இதுல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, வேலை சொல்லிட்டேன் நான், ஆனா தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கடன் வாங்காம தொழில் பண்றது நல்லது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. கொடுத்த பணம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ரொம்ப கண்ணியமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இது வரைக்கும் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணிட்டே வருவீங்க. பணம் ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும். அந்த தொழிலுக்கு நீங்க பணம் போடுவீங்க, அது திரும்பி வந்துட்டு இருக்கும், இது வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாணயமான ஒரு மனிதரை உங்களுக்கு கால வரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். எது? செவ்வாயோட வீட்டுல இருந்து தசை பண்ணால், விருச்சிகத்திலையும் மேசத்திலையும் இந்த ரெண்டு இடத்துல கேது பகவான் உங்க சுய ஜாதகத்துல இருந்தாலும் இல்லை அந்த அதிபதியோட சேர்ந்து இருந்தாலும், அதாவது கேதுவோட செவ்வாய் சேர்றது உங்க சுய ஜாதகத்தில் அப்படி இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டு தசை நடத்தும், சூரியனோட வீட்டுல இருந்து அங்கேயும் அந்த கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். இன்னொன்னு நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும். நான் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, எல்லாத்துக்குமே நம்ம பாசிட்டிவா சொல்ல முடியாது. நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இதுதான் காரணம். நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கு, அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. எதெல்லாம் கவனமா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கிறீங்க, தொழில் நல்லபடியா போயிட்டு இருக்கு, வேலை நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு தசை நல்லா இருக்கு.
இருந்தாலும் அப்படியே போகும்னு சொல்ல முடியாது, திடீர்னு என்ன வேணா நடக்கலாம் ஜென்ம சனியில. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, கேது பகவானுக்கு, அதாவது தசா நடத்தக்கூடிய கேது பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சனியோட சம்பந்தப்பட்டால், செவ்வாயோட சம்பந்தப்பட்டால், அது மட்டும் இல்லாம 6, 8, 12 அவருக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால், லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு நீங்க கண்ண மூடின்னு போக முடியாது. ஏன்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேனாக்கா நீங்க கொஞ்சம் உஷாரா போங்க. நீங்க பார்த்து போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வராது, அதாவது பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். முடிஞ்ச அளவு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா தொழில் நடத்தணும். இந்த ஜென்ம சனியில கேது தசையில நான் சொல்லக்கூடிய இடங்கள்ல செவ்வாயோட சம்பந்தப்பட்டால், சூரியனோட சம்பந்தப்பட்டா கூட இந்த ராசிக்கு சூரியன்னா 6ஆம் இடம், கடனை கொடுத்துரும், நோய் கொடுத்துரும், வழக்கு கொடுத்துரும், அது மாதிரி கொடுத்துரும். முடியலங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன் நான், தொழில் வருமானம் எல்லாமே லாக் ஆகி போச்சு, இல்லைன்னா வர மாதிரி வருது, தொழில் சரியா வரல, வருமானம் வர மாதிரி வருது, எதுவும் வரமாட்டேங்குது, இது மாதிரியெல்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த தசையில நான் சொல்ற இடத்துல தான் அந்த கேது பகவான் தசை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது மறைமுக சுப தொடர்புல இருக்கும். ஏழரை சனி வரும்போது சனி தான் கொடுக்கணும். கேது தசை எங்க வேணா இருக்கட்டுமே, யார் கூட வேணா இருக்கட்டுமே, என்ன பாவத்துல இருக்காரோ என்ன ஆதிபத்தியத்துல இருக்காரோ அந்த பலனை இந்த சனி பகவான் ஏழரை சனி நடக்கும்போது இவர் தான் கொடுக்கணும். முழுக்க முழுக்க இவர் தான் கொடுப்பார். ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா ஒரு புயல் மாதிரி, கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், உங்களுக்கு நல்லபடியா போயிடும். கட்டடம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ணாது இந்த புயல். கட்டடம் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னாக்கா பிரிச்சு மேஞ்சிரும், அதாவது தூள் தூளாகி விட்டுரும். நான் எதுக்கு இது மாதிரி சொல்றேன் அப்படின்னாக்கா, கட்டடம் அப்படிங்கிறது வந்து தசாபுத்தி. தசாபுத்தி வலுவா இருந்தா மட்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்துல கண் மூடிட்டு போகக்கூடாது எதுலையுமே. நிறுத்தி நிதானமா யோசிச்சு இதுல நம்ம இந்த பிஸ்னஸ்ல போலாமா அப்படின்ற மாதிரி நீங்க முடிவெடுத்து போங்க. ஒரு சில பேர் வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். 7ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்தால், 7ஆம் அதிபதியோடு சேர்ந்திருந்தால், உங்க லக்னத்துக்கு 2, 7 பாதிக்கப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். எதுவா இருந்தாலும் சரி அனுசரிச்சு போறது நல்லது. ரொம்ப ரொம்ப வார்த்தைகளில் கவனம் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து கனிவா இருக்கிறது நல்லது. எதையுமே கண்டு காணாம போயிடுங்க. யாருக்கும் உதவி செய்யறன்ற பேர்ல போயிட்டு நீங்க மாட்டிக்காதீங்க. உபத்திரம் செஞ்சீங்க, அதாவது நீங்க கஷ்டத்தை இன்னொருத்தருக்கு வந்து கெடுதல் பண்ணீங்கன்னா உடனே காட்டிடுவது. உங்களுக்கு கெடுதல் பண்றவங்க இப்ப வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கலாம், பின்னாடி வந்து அனுபவிப்பாங்க. அது உங்க எதிர்க்க நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியில துரோகங்கள் அதிகமா இருக்கும். அதுலயும் அவயோகம் செய்யக்கூடிய தசையா இருந்துச்சுன்னா சொல்லவே தேவையில்ல. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கத்தி வச்சு நிக்கிற மாதிரியே இருக்கும், அது மாதிரி இருக்கும். அதனால இந்த தசைங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குன்ற பட்சத்துல ஓகே. கெடுபலன் செய்யுது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை நீங்க செக் பண்ணுங்க. அதன் பிறகு வந்து பரிகார வழிபாடு முறைகள் இல்லைன்னா இது இப்படிதான் இருக்கும், இத்தனை நாளைக்கு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு உங்களோட தொழிலை நீங்க பார்க்கலாம். நன்றி.